ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மருதாணியை பற்றிய ஒரு சில டிப்ஸ்களை நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கோடைக்காலம், அதாவது மார்ச் ஏப்ரல் மேலே வந்து ரொம்ப ஹீட்டான டைமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக நம்ம உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஏதாவது சாப்பாடாக இருந்தாலும் சரி தான், இந்த மாதிரி நம்ம உடல், அதாவது வெளிப்புறத்துலேயும் சரி உட்புறமாக நம்ம சாப்பிடிய பொருளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து குளிர்ச்சி தன்மை உடையதாக இருந்துன்னா நம்மளுக்கு இந்த சூடு போன்ற நோய்கள் வந்து நம்மளை தாக்காது. இப்போ நம்ம வெளிப்பகுதியான, அதாவது நம்ம உடம்பின் வெளிப்பகுதியில் குளிர்ச்சி தரக்கூடிய முக்கியமான ஒரு பொருள்னு சொல்லி பார்த்தா இந்த மருதாணி. இந்த மருதாணியை நம்ம மேலே, அதாவது நம்ம கையில் காலை இதை பூசும் பொழுது நம்ம உடம்புல உள்ள குளிர்ச்சி சூடு வந்து தணிந்து குளிர்ச்சி தன்மை வந்து அதிகமாக வருது. அதனால் வீட்டில் மருதாணி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு மருதாணி வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி இதை வந்து மிக்சி ஜார்லேயோ இல்லைன்னா அம்மிலேயோ வச்சு அரைச்சி நல்லா மசி மாதிரி அரைச்சி இதை வந்து கையில் காலில் நம்ம பூசி விடும் பொழுது நம்ம உடம்புல உள்ள சூடு தணிந்து நமக்கு உடம்புல குளிர்ச்சி தன்மை அதிகமாக ஏற்படும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ உங்கள் உடம்புல உள்ள உள்பகுதியில் உள்ள சூடும் வந்து தணியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ச்சியான வீடியோக்களை போட்டுட்டு வரேன். அதனால் கண்டிப்பாக என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.